நம்ம சண்டை போடும்போது நமக்கு ஒரு ஈகோ இருக்கும். தப்பு அவங்க மேலதான் இருக்கு, நான் ஏன் முதல்ல போய் சாரி சொல்லணும்னு யோசிப்போம். ஆனா இந்த ஈகோ உங்க உறவுக்குள்ள பெரிய பிரச்சனைகளை தான் உண்டாக்கும். சண்டை போட்டா நீங்க ரெண்டு பேருமே கஷ்டப்படுவீங்க. அந்த வலி ரொம்ப நேரம் நீடிக்கிறதுக்கு பதிலா நீங்க முதல்ல இறங்கி போய் சாரி கேட்டா அந்த சண்டை உடனே முடிஞ்சிடும். முதல்ல நீங்க சாரி கேட்டா அது உங்களுடைய பலவீனத்தை காட்டாது. மாறா உங்களோட பார்ட்னரை நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்க, உங்களுடைய உறவு தான் உங்களுக்கு முக்கியம்னு காட்டுறது தான். நீங்க சாரி கேட்கும் பொழுது நீங்க அந்த உறவுல இருக்கிற சண்டையை விடவும் ரொம்ப பெரியவங்கன்னு உங்க பார்ட்னருக்கு புரியும். தப்பு யார் மேல இருக்குன்னு யோசிச்சுட்டு நேரத்தை வீணாக்காதீங்க. நீங்க உங்க பார்ட்னரை எப்பவும் கொச்சப்படுத்தவோ இழிவுபடுத்தவோ அல்லது அவங்க மேல தப்பு சொல்லவோ கூடாது. நீங்க கோவமா இருக்கும்போது அவங்களுடைய பலவீனங்களை குறிப்பிட்டு பேசுறதோ இல்லைன்னா அவங்களுடைய திறமையை சந்தேகிக்கிறதோ ரொம்பவே தப்பு. இந்த மாதிரி வார்த்தைகள் அவங்க மனசுல ஒரு ஆழமான காயத்தை உண்டாக்கும். அது சீக்கிரம் மாறாது. நீங்க மத்தவங்க முன்னாடி உங்க பார்ட்னர் ஒரு தப்பு செஞ்சிருந்தா நீங்க அதை அமைதியா அன்பா எடுத்து சொல்லணும். அவங்களுடைய தன்னம்பிக்கையை குலைக்கிற மாதிரி பேசக்கூடாது. உங்களுடைய பார்ட்னர் உங்ககிட்ட பாதுகாப்பு உணர்வு இருக்கணும்னு நினைச்சா நீங்க அவங்கள எப்பவும் உயர்த்தி பேசணும். உங்க பார்ட்னர் எக்காரணம் கொண்டும் கொச்சப்படுத்தாம அவங்க மேல அன்பும் மதிப்பும் வச்சு நடந்துக்கோங்க.